இந்த மீல் மேக்கரை கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வதக்கி போடணும். வெந்நி கொதிக்க வச்சு உப்பு போட்டு அதை ஊற வச்சு நல்லா அலசி புழிஞ்சிட்டு வச்சுருக்கேன். தான் மீல் மேக்கர் கிரேவி பண்ண போகிறேன். அதை முதல்ல கொஞ்சம் எண்ணெய் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிறணும். மற்றதெல்லாம் இப்போ நல்லா சூடு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை எடுத்து மாற்றி வச்சிருவோம் வேறு பாத்திரம். இது வந்து கிரேவிக்கு உள்ள தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, 2 கிராம்பு, 4 முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாம் கசகசாலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் மசாலா. இது கடைசியில் போடுறதுக்கு. இப்போ வந்து தாளித்து போடுறதுக்கு இதில் மல்லிப்பொடி, வத்தல் பொடி, கொஞ்சமாக மிளகு பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் வச்சுருக்கேன். இதில் 2 ஏலக்காய், 2 சின்ன துண்டு, 2 துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு வச்சுருக்கேன். இப்போ தக்காளி, பச்சை மிளகாய், பல்லாரி, இது இஞ்சி பூண்டு நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணுவோம். கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். என்ன கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன்.
இது நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொடியெல்லாம் போட்டுருவோம். முதல்ல தக்காளி பழம் வெங்காயத்துக்கு தான் உப்பு போட்டோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். இது மீல் மேக்கரை ஏற்கனவே நம்ம எண்ணெய் விட்டு வதக்கி அள்ளி வச்சுருக்கோம். அதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தானே தண்ணி சேர்த்துருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ நம்ம தேவைக்கு சேர்த்துக்கலாம். இன்னும் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது போடணும்ல. காணாட்டா அப்புறம் ஊற்றிக்கலாம். அந்த தேங்காய் போடணும். இது கொஞ்சம் கொதித்து அந்த மசாலா வாசனை போட்டோம், கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கலாம். மசாலாவில் உள்ள பச்சை வாசனைலாம் போயிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய், சோம்பு, ஏலக்காய், பட்டை, முந்திரி பருப்புலாம் சேர்த்து கசகசாலாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு குருமா மாதிரி குழம்பா வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நமக்கு கட்டியாக கிரேவி மாதிரி போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். இது நல்லாயிருக்கும். எது எதுக்கு தேவையோ நமக்கு எது எதுக்கு பிடிக்குமோ அதுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். கட்டியாக வச்சா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கட்டியாக தான் வைக்கேன். இன்னும் கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணுங்கவங்க தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த தேங்காய் பச்சை வாசனை கொஞ்சம் போகட்டும், நல்லா வேக விட்டுடலாம். இப்போ நம்ம தேங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகுது, நல்லா கிண்டி விட்ருக்கேன். இப்போ பாருங்க, இப்போ பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ தேங்காய் போட்டாச்சு. பச்சை வாசனை போயிட்டு இப்போ இறக்கிடலாம். நம்ம சேனலை பார்க்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த கிரேவி நல்லா மட்டன் கிரேவி மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் அதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.